வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நம்மளுடைய பாரத பிரதமரின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை ஒட்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பிரதமருக்கு கால் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சிருக்கார். இந்த வாழ்த்துல இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்தியா மன்னிக்கணும், ரஷ்யா யுக்ரைன் வாரை நிறுத்தியதற்கு நன்றி தெரிவிச்சிருக்காப்புல. உண்மையிலே இந்தியா ரஷ்யா யுக்ரைன் வாரை நிப்பாட்டிட்டாங்களான்னு தெரியாது. ஸோ ரொம்ப நாளாகவே நமக்கும் அமெரிக்காவுக்கும் நடைபெற்றுக்கிட்டு இருந்த இந்த வர்த்தக போர் வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இந்த இந்த ஃபோன் டெலிஃபோன் உரையாடலுக்கு அப்புறம் இந்தியா வந்து அமெரிக்காவை டைரக்டாக எதுவுமே பகைச்சிக்கல. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு முதல்ல பக்கத்து நாடுகளை அட்டாக் பண்ணார், அப்புறம் வந்து சீனாவை அட்டாக் பண்ணிட்டு வந்தார், ரஷ்யாவை அட்டாக் பண்ணிட்டு வந்தார். கடைசியாக வந்து ஆக்ஷன் டேக்கன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக மோசமான டேரிஃப் போட்ட நாடு வந்து இந்தியா. நமக்கும் பிரேசிலுக்கும் மட்டும்தான் உலகத்திலேயே மிக அதிகமான வரியை வந்து அமெரிக்கா விதித்தாங்க. காரணம் பல காரணங்கள் சொன்னாங்க. நம்ம ரஷ்யாக்கிட்டே அந்த ஆயிலை வாங்குறோம்னாங்க, நாம் தான் வந்து ரஷ்யா போரை நடத்துகிறோம் அப்படின்னாங்க. அவருடைய நலம் விரும்பிகள் அமெரிக்காவில் இருக்க அதிகாரிகள், அவருடைய அட்வைசர்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவுக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டாங்க. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து India roughing roughing America in wrong way அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். ஒருத்தர் வந்து க்ரஷ் பண்ணுவோம்னாரு, கியூஸ் பண்ணுவோம்னாரு. இவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டெட் எக்கனாமினாரு. ஏகப்பட்ட எண்ணற்ற அட்டாக் இந்தியாவின் மீது, அதாவது வார்த்தை அட்டாக். டேரிஃப் போட்ட பிறகு இந்தியா போயிட்டு அமெரிக்காவின் காலில் விழுந்துரும் அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. நாம் அதுக்கு மாறாக என்ன பண்ணோம், ரஷ்யா இந்தியா சீன உறவுகளை மேம்படுத்தினோம், சீனாவுக்கும் நமக்குமான உறவை புதுப்பித்தோம். ஜப்பான் கூட டீலை வர்ற ட்ரேட் டீல் போட்டோம், யூகே கூட ட்ரேட் டீல் போட்டோம், ஐரோப்பிய யூனியன் நாடுகள் கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதத்தை எட்டிருச்சு அப்படின்லாம் தகவல் வருது. சவுத் அமெரிக்க நாடுகள், லத்தீன் அமெரிக்க நாடுகள், இந்த பகுதிகளுக்கெல்லாம் நம்மளுடைய ட்ரேடை வந்து விரிவுபடுத்தினோம். அமெரிக்காவை இக்னோர் பண்ணிட்டோம். இப்போ அமெரிக்கா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களாக நம்ம மீது போட்ட வரியில், ஆனால் வந்து இது வந்து இரு ஜூலைலேருந்து இது அமலுக்கு ஆனிச்சு அப்படின்னு நினைக்கிறேன், ஜூலை ஆகஸ்ட்லேருந்து. ஸோ இதனால் ஒரு பெரிய இந்தியாவுக்கு இம்பேக்ட்னா இம்பேக்ட் கிடையாது. இதுக்கு மாறாக நாம் என்ன பண்ணோம், ரஷ்யா கிட்டேருந்து வாங்கக்கூடிய ஆயிலின் அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணோம். ஸோ நாம் வந்து இதை சுத்தமாக டோட்டலாகவே கண்டுக்கல.
சீ ரஷ்யா கூட Sukhoi fifty seven trade deal confirm ஆனிச்சு. பிரான்ஸு கூட Safran fighter jet engine trade confirm ஆனிச்சு. இது போல் இந்தியா அடுத்த கட்ட நகர்வுகளை கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அமெரிக்காவை டோட்டலாக நாம் இக்னோர் பண்ணோம். அதுக்கப்புறம் அமெரிக்காவில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு. நீ வந்து வெளியுறவு கொள்கையை ரொம்ப கேவலமாக நடத்திட்டீங்க, இந்தியா வந்து எவ்வளோ முக்கியம் தெரியுமா, இந்தியாவினுடைய வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து natural friendship, natural alliance, the world biggest and oldest democracy வந்து இந்தியாவில் தான் இருக்குது. அமெரிக்கா வந்து ஒரு ஒரு ஓல்டஸ்ட் டெமோக்ரஸி தான். இப்படியான ஒரு நேச்சுரல் அலையன்ஸை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டாருன்னு எதிர்கட்சிகள் அமெரிக்காக்குள்ள அமெரிக்காவோட எதிர்கட்சிகள்லாம் மிக கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தாங்க. நிறைய பரவலான எதிர்ப்புகள் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய செயல்பாடுகளில் ஏற்பட்டுச்சு. அமெரிக்காவில் இந்த டேரிஃப் போட்டதுக்கு தாக்கம் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. வால்மார்ட் இது போன்ற பெரிய நிறுவனங்கள் எல்லாம் வந்து பொருட்களின் விலை வந்து மிகப்பெரிய அளவில் உயர்ந்துச்சு. நம்மளுக்கு H one B one visa வந்து குறைச்சாங்க, ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போட்டாங்க. ஸோ எண்ணற்ற இஷ்யூஸ் இந்தியா மேலே கண்டினியூஸாக வந்து அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு அமெரிக்கா. இந்தியா சுத்தமாக அதை கண்டுக்க கிடையாது. இந்தியா உண்மையிலேயே அதை லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். காரணம் என்ன, அவங்க தான் அறிக்கை சத் சவுண்டை விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்தியா வந்து குவைட்டாக டிப்ளமேட்டிக் வேலை வந்து ரிப்ளை பண்ணாங்க. நாம் வந்து என்ன பண்ணோம், ஐரோப்பிய யூனியன் எத்தனை பில்லியனுக்கு வந்து கேஸ் வாங்குறாங்க, ஆயில் வாங்குறாங்க. அமெரிக்கா வந்து இன்னும் ரஷ்யா கிட்ட வந்து யுரேனியம், பலாடியம் இது போன்ற ரேர் எர்த்தெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்மளை விட சீனா அதிகமான அளவில் எண்ணெய் வந்து ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா வந்து டபுள் ஸ்டாண்டர்ட் எடுக்குது. இதோ இது வந்து இது வந்து ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, வேர்ல்டு ட்ரேட் சென்டர் இதில் வந்து நாம் வந்து பெட்டிஷன் கொடுத்தோம் அமெரிக்காவோட நடவடிக்கைக்கு எதிராக. ஸோ நாம் வந்து சைலண்டாக அதை ரிட்டாலியேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதற்கிடையில் அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்தியா வந்து பழைய இந்தியா கிடையாது, it's a new administration under Mister Narendra Modi, it's a strong leader அப்படிங்கிறத டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரியலைஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறங்கி வந்தார், எங்களுக்கும் ட்வீட்டு போடுறாரு. எனக்கு வந்து சோ ட்ரூத் சோசியலில் வந்து ட்ரேடு டீல் வந்து சிறப்பாக தான் போய்கிட்டு இருக்கு. இடையில வந்து அவங்களே அமெரிக்காவே என்ன பண்ணாங்க, இந்த ட்ரேடு நெகோசியேஷன்ஸை வந்து அவங்களே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுவும் வந்து எப்படின்னா பின் தேதி நாங்கள் வந்து இவ்வளோ நாளைக்கு ஒத்தி வைக்கிறோம், எந்த அறிவிப்புமே இல்லாமல் அந்த ட்ரேடு டீலை வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இந்தியாவும் அதுக்கு வந்து எந்த கருத்துமே தெரிவிக்கலை. உனக்கு விருப்பம் இல்லைன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து இந்தியாவோட பாலிசி என்னென்னா, அமெரிக்கா மட்டுமே உலகம் கிடையாது, அமெரிக்காவை தாண்டி எண்ணற்ற நாடுகள் வந்து உலகத்தில் இருக்குது, நாங்கள் வந்து அவங்களோட பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தன்னுடைய வேலைகளை சிவனேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரம்ப் இறங்கி வர்றாப்புல.
மோடி என்னுடைய ரொம்ப மிக நெருங்கிய நண்பர், இந்தியாவுக்கும் அமெரிக்காவும் உறவு அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு, ட்ரேட் டீல் வந்து சுமூகமாக போய்கிட்டு இருக்கு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு, இதற்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேட் டீல் திருப்பி ஆரம்பிச்சிச்சு. அமெரிக்காவோட டிப்ளமேட்டை திருப்பி இந்தியாவுக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் கண்டினியூஸான பேச்சுவார்த்தைகள். இந்தியா வந்து எந்த ஒரு அவசரத்தையும் காட்டல. நமக்கு நமக்கு வந்து ஒன்றும் ரொம்ப அவசரம் கிடையாது. நமக்கு வந்து ஒரு thirty five to forty billion dollar வந்து லாஸு, அதை வந்து நாம் வேறு வழியில் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து அமெரிக்காவை கண்டுக்கவே கிடையாது. அதுக்கப்புறம் மெயின் அவன் போஸ் ஃபோக்கஸ் வந்து மாடிஃபைடு சீட்ஸு. இந்தியாவில் வந்து நான் விவசாயத்துறை வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கோ அதை காலி பண்ணுறதுக்கான வேலைகள், அதாவது அவங்களுடைய மாடிஃபைடு சீட்ஸை வந்து இந்தியாவில் வந்து இம்போர்ட் பண்ணணும். நம்மளுடைய விவசாயத்துறையில் அமெரிக்க நிறுவனங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பால் உற்பத்தி, மில்கி டைரி திங்ஸ்லாம் வந்து மில்க்கு டைரி திங்ஸ்லாம் வந்து அமெரிக்காவுடைய அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் அவங்களுடைய ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் கடுமையான முயற்சி. இந்த ட்ரேட் டீல் வந்து இந்த அளவுக்கு தேக்கமாக போனதுக்கு காரணமே இது இதுதான் காரணம். இதுக்கு இந்தியா கொண்டு கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்கல. நீ வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் வந்து கொஸ்டின் பண்ணாமல் நீ என்னன்னாலும் பண்ணிக்க. ஒன்று வந்து அக்ரிகல்ச்சர், இன்னொன்று வந்து டைரி ப்ராடக்ட். இது ரெண்டுலேயும் உனக்கு not allowed அப்படின்னு முதல் வார்த்தையே தூக்கி டேபிளில் தான் வச்சுட்டாங்க. நீ நீ வந்து தொட முடியாத இடம் இது ரெண்டு, அக்ரிகல்ச்சர் அண்டு டைரி ப்ராடக்ட்டு. இதில் வந்து நீ வந்து வாய்ப்பே இல்லை, அமெரிக்காவை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பிரகாரம் நீ electrical, electronics, pharmaceutical, military equipments military எக்யூப்மெண்ட்ஸும் வந்து வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லியாச்சு. காரணம் ஏன்னா நாம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து அமெரிக்கா கூட ஏதாச்சும் ட்ரேட் ஏதாச்சும் டீல் பண்ணோம்னா இதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால நாம் வந்து அதையும் ரிஜெக்ட் பண்ணிட்டோம். ஸோ ஒரு வழியாக இப்போ நான் இவர் இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நரேந்திர மோடி அவர்களுக்கு தொலைபேசியில் அழைத்து எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ரஷ்யா யுக்ரைன் போரை வந்து நிறுத்துவதற்கு உதவி புரிந்ததற்கு மிக்க நன்றிலாம் சொல்லியிருக்காப்புல. இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் அமெரிக்காவும் இந்தியாக்கிட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கான சுச்சுவேஷன் உருவாயிருச்சு. இப்போ ஐரோப்பிய யூனியன் நாடுகளே வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தான் நம்புகிறாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்னால முடியாது, மோடி அவர்கள் நினச்சா மட்டுமே இந்த யுக்ரைன் ரஷ்யா வாரை வந்து நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிற அளவுக்கான சூழ்நிலை உருவாகியிருக்கு. உலக அளவில் இந்தியாவினுடைய டிப்ளமசி, நம்மளுடைய வெளியுறவு கொள்கைகள் வந்து மிக சிறப்பாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இந்தியாவினுடைய பவர் வந்து உலக அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நாம் வந்து ஒரு நம்பிக்கையான நடுநிலையான அமைதி விரும்பக்கூடிய நாடு அப்படிங்கிறதுல நம்ம வந்து மிக சிறப்பாக நம்மளுடைய கொள்கை வெளியுறவு கொள்கை வந்து சிறப்பாக வெளியுறவுத்துறை சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நாம் வந்து இஸ்ரேலினுடைய தாக்குதல், கத்தாரின் மீது தாக்குதல் நடத்தினதை நம்ம மிகப்பெரிய அளவில் கண்டிச்சிருந்தோம். ஐநா சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிப்பில் இந்தியாவும் பங்கெடுத்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை வந்து நாம் எடுத்தோம். இது வந்து உலக அளவில் உலக நாடுகளுக்கு என்ன ஒரு இதை கொடுக்குது அப்படின்னா, இந்தியா எப்பயுமே வந்து இந்தியாவோட ஸ்டாண்டு வந்து ஒரு தனித்துவமாக இருக்கும். நாம் வந்து எப்பயுமே மெயின்டைன் பீஸ் அப்படிங்கிறதுல வந்து மிக ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்மளுடைய முடிவுக்கு உலக அளவில் ஒரு வந்து ஒரு மதிய மரியாதை இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்றைக்கி உலக அளவில் ஒரு சிறப்பான அந் அந்தஸ்துக்கு இந்தியா வந்து வளர்ச்சி அடைந்திருக்கு. அதற்கு வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் உழைப்பும் வந்து ஒரு முக்கியமான காரணம். மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.